பராசர மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜாதகத்தை திண்டுக்கல் ஹரிஹரசனம் ஐயா குருவை பற்றி மிக அற்புதமாக, குரு நல்லவர், அவர் பார்வை சுப பலனை தரும், கெடுதல் செய்ய மாட்டார், நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் ஜாதகத்துக்கு குரு கெட்டவர் அல்ல அப்படின்னு அவர் போதித்த விதம் உண்மையிலுமே அற்புதமான ஒரு நிகழ்பாட்டை கொடுத்தார். குரு கஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா நியாயமான வழியில் போகணும், நியாயமாக இருக்கணும், நல்லவராக வாழணும். வாழ்ந்தார்னா குரு நல்லவர். கெட்ட கிரகத்தோடு சேரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. யாரோட சேரக்கூடாது? சனியோட சேர்ந்தா தரித்திரம், ராகுவோட சேர்ந்தா அதாவது அவங்களுக்கு பேராசை அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் அந்த குருவுக்கு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஐயா வந்து நிறைய பேர் நம்ம குழுவில் இருக்கிறவங்களே சொல்லி, குரு வந்து நல்ல கிரகம் இல்லை, அது கெடுதலை தான் செய்யும், குரு கெட்டவர், நல்லதை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டார், யாரையும் பகைச்சி போக மாட்டார். அவர் உண்டு, அவர் தான் உண்டு, தான் வேலை உண்டுன்னு இருக்கிற இடத்த ஒழுங்காக வச்சுக்கிட்டு, அதாவது ஆடம்பரமாக இல்லாட்டி ஒழுங்காக இருந்தால் போதும்னு ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டால் குரு தான். அதனால தான் இருக்கிற இடத்த கெடுப்பார்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கமாக இருந்தால் இருக்கிற இடத்துக்கு கெடுத்துக்கலாம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆடம்பரமாக இருந்தால் சொகுசாக வாழ்கிறான்னு அர்த்தம். எல்லாம் இருந்து அவன் வாழலின்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற தன்மையை அந்த குருவுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதுக்காக ஐயா இன்னைக்கு சொல்லியிருந்த ஒரு கருத்துக்காக, உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு ஜாதகம், நான் அனுபவத்தில் பார்த்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் உண்மை நிலைப்பாடு என்னன்னா, இந்த ஜாதகத்தில் பாருங்க, குரு மகாதசை. ஏன்னா ஒரு கிரகத்தை பற்றி பேசுகிறோம்னா அந்த கிரக தசாகாலங்கள் நடக்கணும், அந்த கிரகம் அந்த ஜாதகத்துக்கு என்ன செஞ்சிருக்குது என்று பார்க்கணும். அப்படின்னு அந்த பாவ ஆதிபத்தியத்தையும் கிரக ஆதிபத்தியத்தையும் அதோட தசாகால ஆதிபத்தியத்தையும் பார்த்து தான் அந்த ஜாதகத்தை நம் இந்த கிரகம் இந்த மாதிரி பலனை கொடுத்துச்சுன்னு நம்ம அடித்து சொல்ல முடியும். அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதகத்துக்கு இதை சொல்லியிருக்கிறேன்னு வச்சுங்க. இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்த ஜாதகம். தற்போது வயசு என்று பார்க்கும்போது நாற்பத்தோரு வயசு ஏழு மாதம் நாலு நாள் ஆச்சு, நாற்பத்தி ரெண்டு வயசு. அப்போ இந்த ஜாதகத்துக்கு குரு மகாதசை எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. இந்த பதினாறு வருஷ காலமும் இந்த குரு மகாதிசை நல்லது செஞ்சுதா கெட்டதை செஞ்சுதா, குரு கெட்டவருங்கிறாங்கல்ல அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்துருக்குது என்பதை அனுபவ ரீதியான ஒரு கருத்தையும் இந்த கிரகம் தசா காலத்தில் நடந்த ஒரு நிலைப்பாட்டையும் சொல்லும்போது இன்னும் நிதர்சனமாக உங்களுக்கு புரிதலுக்காக இந்த ஜாதகத்தை பதிவிட்டிருக்குன்னு வச்சுக்கல, ஆய்வுக்காக இல்லை, புரிதலுக்காக. அப்போ இந்த ஜாதகத்துக்கு குரு மகாதிசை ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆரம்பிச்சிருந்து சனி புத்தி சுய புத்தியில் சொந்தமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு யோகம் உண்டாச்சு. அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு, ஏன்னா குரு கேது சேர்ந்தா கேல யோகம், அதாவது கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துச்சு இந்த ஜாதகத்துக்கு. குரு நல்லதை செஞ்சாரு. எப்படி செஞ்சாரு அப்படின்னு பார்த்தா, மீன லக்கணத்துக்கு குரு பகவான் தன் ஸ்தானத்துக்கு பாக்கியத்தில் போயிருக்கார். லக்கினாதிபதி போய் பாக்கியத்தில் உட்காந்துட்டார். அப்போ பாக்கியம் தானாக கிடைக்கும், தெய்வ அனுகூலம் மூலியமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஒன்பதாம் இடமும் தெய்வ அனுகூலமும் ஒன்று அப்படிங்கிற ஒரு தன்மை, பாக்கியம் உள்ளது அப்படின்னு யாரோட சாரத்தை வாங்கியிருக்காரு? ஏன்னா ஒரு கிரகம் அமர்ந்துருச்சுன்னா அதோட சார பலம் முக்கியம். யாரோட சாரத்தை வாங்கியிருக்காரு? சனியோட சாரத்தை பெற்றிருக்கார். அப்போ சனி இந்த கிரக இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்காரு? உச்சம் பெற்றிருக்கார். ஒரு பெண் ஜாதகத்தில் எட்டாம் இடம் வலிமையாக இருக்கிறது அந்த ஜாதகத்துக்கு யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். எட்டாம் இடம் பலம் பெற்றிருக்கணும். பெண் ஜாதகம் எந்த ஜாதகமாக இருந்தாலும் எட்டாம் இடம் பலம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு சாரம் கொடுத்த ஒரு பலம். ஆனால் சாரம் கொடுத்தவரோட ஸ்தான பலம் இருக்குதுல்ல. இப்போ குரு உட்கார்ந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வா, தன பாக்கியாதிபதி. தன பாக்கியாதிபதி இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்காரு? அதாவது ஐந்தில் போயிருக்கார். சூரியனோட சேர்க்கை பெற்று ஆறு ஆறு கூடையனோட சேர்க்கை பெற்று ஐந்தில் போய் உட்காந்துட்டார். ஐந்தில் உட்காந்துருக்கார். அந்த செவ்வாங்க பலமா பலவீனமான்னு பார்த்தா அவரும் சனியோட சாரத்தை, ஒரு நீசம் பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற சாரத்தை வாங்கியிருக்குது. சனி உச்சம் பெற்றிருக்கார். அப்போ உச்சம் பெற்ற சாரத்தை பெற்றிருக்கிறதுனால அங்கே நீச பங்கம் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாம். நம்ம நீச பங்கம் ஆயிடுச்சு. அப்போ இடுகதிர் கூடினா தோஷம் என்று சொல்லக்கூடியதில் இங்கே தோஷம் கிடையாதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு தன்மையில தான் நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மைக்காக அந்த கருத்தை முன்வைக்கிறேன். அப்போ இந்த வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்மை எடுத்தாச்சு. அடுத்தது கேதுவோட சேர்ந்துட்டார். இந்த கேதுங்கிற கிரகம் என்ன கிரகம்? சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். யாரோட சாரத்தை வாங்கியிருக்குது? நாலுக்கும் ஏழுக்குடைய சாரம் புதனோட சாரம். அப்போ அந்த புதன் இந்த ஜாதகத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் திதி சூன்யமாயிடுச்சு. யாரோட சேர்க்கை பெற்று அஷ்டமாதிபதி செட்டு ஆறில் இருக்குது, மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அப்போ குரு கேதுவோட இந்த கேது புதனோட சாரத்தை பெற்றிருப்பது நல்லதான்னு பார்த்தா நல்லதே என்று எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பாக்கியத்தில் இருக்க ஒரு கிரகம் எந்த ஜாதகத்துக்கு ஒரு நன்மை அளிக்கும், அதாவது ஐந்து ஒம்பது பதினொன்று இதெல்லாம் இருக்கக்கூடிய கிரகமாக நன்மை அளிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஜாதகத்தில் குரு மகாதிசை இப்போ முடிய போகிற ஒரு கண்டிஷன் காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தோழோடு முடியுது. இப்போ ராகு புத்தி நடக்குது. குரு மகாதிசை சுய அதாவது குரு திசையில் இப்போ ராகு புத்தியில் ராகு குரு அந்தரம், ராகு புத்தி குரு அந்தரம் நடக்குது. இந்த காலத்திலும் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமாக, ஏன்னா அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம், மறைமுகமான அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய மறைமுகமான சொத்து சேர்க்கை இந்த ஜாதகத்துக்கு இப்போ கொடுத்துருக்குது. நிலபுலங்களுக்கு வீடு இதெல்லாம் வந்து ஒரு நம்ம சொல்லுவோம் கோடீஸ்வர யோகம் முறை. அந்த கோடீஸ்வர யோகத்தை இந்த ஜாதகத்துக்கு பெண்மணிக்கு அமைஞ்சிருக்குது. இதுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம ஒரு ராகு கோடோட ராகு கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகம் தன் வசம் அந்த கிரகத்தோட ஒரு தன்மையை வாங்கி கொள்ளும்.
வைப்ரேஷன் இழுத்து கொள்ளும் அப்படிங்கிற தன்மை உள்ளது. இங்கே கேதுவும் குருவும் சேர்ந்துருக்காங்க. கேதுவும் குருவும் சேர்ந்தனால அந்த குருவோட தன்மையை கேது வாங்கி, கேது வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா புதனோட சாரம், நாலுக்கு உடையவனு சாரம், ஏழுக்குடைய சாரம். அப்போ நாலாம் இடங்கிறது சொத்து சுகத்தை குறிக்கக்கூடியது, ஏழாம் இடம் கணவர் ஸ்தானம், நண்பர் ஸ்தானம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு எது மூலியமாக சொத்து வந்துச்சுங்கிற ஒரு நிலைப்பாடு வேணுமில்ல. சொத்து கிடைச்சிதுங்க அப்படின்னு நம்ம பொத்தம்போது சொல்லிட்டு போனோமா, யார் மூலியமாக கிடைச்சது அப்படிங்கிற ஒரு தன்மை வேணுமில்ல. அப்போ அந்த குரு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு லக்னாதிபதிக்கு நல்ல ஒரு பாக்கியத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ பாக்கியத்தில் இருக்குன்னா பாக்கியம் எல்லாம் கிடைக்கும், சகல பாக்கியங்களும் அனுபவிக்கக்கூடிய ஜாதகர் என்று எடுத்துக்கலாம். ஏன்னா லக்கணத்தை பார்க்குது குரு. அடுத்தது இந்த குரு மூணாம் இடம் தன்னோட முயற்சி ஸ்தானம் என்ன மாற்றலை குறிக்குது. அடுத்து இந்த குரு எதை பார்க்குறாரு? ஏழு எட்டு பூர்வ புண்ணியத்தை தன்னோட புத்தியை பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு இடத்தையும் பார்க்கும்போது குருவோட தன்மை, தன்னோட முயற்சி, தன்னோட ஆள் மனசு, பாக்கியம், இதெல்லாம் அந்த ஜாதகத்துக்கு நல்லபடியாக இருக்குது. எதுவுமே குறையில்லை. நல்ல முயற்சி, நல்ல புத்தி புத்திஸ்தானம், நல்ல அறிவு ஸ்தானம், இது எல்லாமே இந்த ஜாதகத்துக்கு இருக்குது. பாக்கியங்களும் கிடைச்சிருச்சு. இதுக்கு காரணம் யார்? குரு தான். அப்போ இந்த கேதுங்கிற கிரகம் அங்கே இருக்கிறதுனால சொத்து எப்படி வந்துச்சு? குரு கேது சேர்ந்த கோ கேல யோகம் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருக்குதுங்க. இதை பாருங்கள், அனுபவத்தில் நீங்கள் பார்க்கறது சொல்கிறேன். ஏன்னா குரு நாலு, அந்த கேது நாலு கூடிய சாரத்தை பெற்று ஏழு கூடிய சாரத்தை பெற்று நாலாம் இடங்கள் சொத்து சுகத்தை குறிப்பது, ஏழாம் இடம் கணவர் ஸ்தானம். கணவர் மூலியமாக இந்த ஜாதகிக்கு அனைத்து விதமான சொத்தும் கிடைச்சது. கணவர் சம்பாதித்த சொத்து எல்லாமே இந்த ஜாதகிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கொடுப்பனை பாக்கியம் இந்த ஜாதகத்துக்கு அணிவிக்கக்கூடிய பாக்கியம் உண்டாச்சு என்றே சொல்லலாம். அப்போ இந்த இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும்? இப்போ குருனா கெடுக்கிறாருங்க, அவர் வந்து திருப்தி படுத்த மாட்டாருங்க, நல்லது செய்ய மாட்டாருங்க அப்படின்னு பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு இருந்தால் நம்ம பொத்தம் பொதுவாக தான் பேசிகிட்டு இருக்கணும். அந்தந்த காலத்தில் அந்த தசா காலங்கள் எந்த மாதிரி கொடுத்துச்சு? குரு நல்ல கிரகத்தோட சேர்ந்திருக்காரா, பாவத்தோட சேர்ந்திருக்காரா, பாவிகளாக பார்க்கப்பட்டிருக்காரா? இங்கே பாருங்க, ராகு பார்க்கப்பட்டிருக்கார். ராகு வந்து பார்க்கறார், குருவை பார்க்கறார். ராகு குருவை பார்த்தாலும் இந்த ராகு பகவான் மூணாம் இடத்துலேருந்து அவரோட பார்வை குருவுக்கு வந்து நன்மை செய்யுமா தீமையை செய்யுமான்னு பார்த்தா ராகு தன பாக்கியாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்கார். அதாவது ரெண்டுக்கும் ஒன்பது கூடிய செவ்வாயோட சார்க்கை சேர்க்கை பெற்றதுனால இந்த ஜாதகத்துக்கு அந்த பாக்கியத்தை ராகு கொடுக்கக்கூடிய வல்லமை, ராகுவோட புத்தியில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, ராகுவோட புத்தி குரு அந்தரத்தில் இந்த லக்னாதிபதிக்கு இது அமையக்கூடிய தன்மையாக இந்த காலகட்டத்தில் தற்போது கொடுத்திருக்குது என்ற ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நம் என்னதான் குருவை பற்றி நல்லது கெட்டது பேசினாலும் குரு என்பவர் இயற்கையிலே சுப கிரகம்.
அவரோட பார்வை நன்மை செய்யும். குரு எந்த ஜாதகத்திலும் கெடாமல் இருந்தாவே நன்மை, கெட்டால் தீமை. ஏன்னா நல்லவன் கெட்டானா வாழ முடியாது, கெட்டவன் கெட்டானா அவன் ஏதோ எப்படியோ ஒன்று வாழ்ந்துருவான், ஏதோ ஒரு பக்கத்தில் போய் வாழ்ந்துருவான். நல்லவன் நல்லவனாக இருந்து நல்ல சிறக நல்ல கிரகத்தோட சேர்க்கை பெற்று சுப பார்வை இருந்து அந்த கிரகத்துக்கு வலிமை கிடைச்சதுன்னா அவனுக்கு சுபத்துப சுப மங்கள யோகம் அனைத்துமே கொடுத்து விடும். இந்த ஜாதகத்துக்கு அதை பரிபூர்ணமாக இந்த குரு மகா திசை பதினாறு வருட காலமும் இந்த ஜாதகத்துக்கு நன்மையே செய்தது இந்த ஜாதகத்துக்கு என்ற ஒரு கருத்தையும், அதே மாதிரி கோடீஸ்வர யோகத்தையும் கொடுத்து இந்த ஜாதகர் சம்பாதிக்கலினாலும் இந்த ஜாதகருக்கு கணவர் மூலியமாக சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு, கணவரோடையும் குழந்தைகளோடும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம், உற்றார் உறவினரோட சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியம், அனைத்து நிலையும் அணிவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த குரு பகவான் ஒன்பதில் உள்ள குரு பகவான் மிக சிறப்பாக கொடுத்திருக்கார் என்ற ஒரு கருத்தை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலயமாக சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். குரு நன்மையே செய்வார் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். குருவின் பார்வை சுப பலனை கொடுக்கும், சுபத்துவத்தை ஏற்படுத்தும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. அந்த நிலையை உணர்ந்து நம் ஜாதகத்தை பார்த்து சொல்ல வேண்டும். இதுதான் இந்த ஜாதகத்துக்கு நான் போட்ட ஒரு திண்டுக்கல் ஹரிஹரசன் ஐயாவோட சொன்ன விளக்கத்துக்கும் குரு நன்மை செய்தார் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.